ஆலம்டா உலகம், ஆலம்கீர்னா உலகத்தையே பிடித்தவர் அவுரங்கசீப், உலகத்தை ஆண்டவர். கீர்னா பிடித்துக் கொண்டவர் அர்த்தம், தஸ்தகீர்னா கைப்பிடித்தவர் அர்த்தம். அவருக்கு ஏன் கைப்பிடித்தவர் பேர் வந்து தெரியுமா? அப்துல் காதர் ஜிலானி அல்லாவும் வாக்கிங் போனாங்களாம். சிரிக்கிறதுக்கு எழுதி வச்சுக்கிறானுங்க, அது ஒரு நொந்து போகணும் எப்படி எல்லாம் ஆக்கியிருக்கிறாங்கன்னு. அப்ப வந்து அல்லாஹ் வலிக்கு விழுந்துட்டானா. அப்ப மொய்தீனே கையை பிடிந்து அவன் அல்லாஹ் கூப்பிட்டவன அவர் அல்லாஹ் கைப்பிடிச்சு தூக்கி விட்டாராம். அதனால கைப்பிடித்தவர் பேருன்னு சொல்றாங்க. Bayan ல இந்த 100 மசாலான்னு போட்டுக்கிட்டு இதெல்லாம் தெருவில் நாங்கெல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரியான கிசாக்கள்லாம் கேட்டிருக்கிறோம். அப்ப இவங்க என்ன லெவலுக்கு ஆக்கிவிட்டாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அவனுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் என்ன செய்யறான்? இன்னகலா தஹதி மன் அஹபப்த, முகமதே நீர் விரும்பியவரையெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு நேர்வழி காட்டுவான். சொல்றது மட்டும்தான் உன் வேலை, எடுத்துக்கொண்டே உள்ளத்துல கொண்டே திணிக்கிறது உன் வேலை கிடையாது. வாயினால் எடுத்து செதற விட வேண்டியதுதான். உன்னை பார்க்காத ஒருத்தன் ஏத்துக்கிடுவான், உன் வீட்டுல உள்ளவன் ஏத்துக்கிறான் போயிருவான், அது ஏன் வேலை. இன்னமா அலா ருசுலினல் பலாகுல் முபீன், நம்ம ரசூல்மார்களுடைய வேலை தெளிவாக எடுத்து சொல்வதுதான். ரசூலை அனுப்புறோம்னு சொன்னா அழகா எடுத்து சொல்ற வேலை, அதான் முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் நாடினா ஹிதாயத்தை யாருக்கு வேணாலும் கொடுப்பான், அல்லாஹ் நாடினா கொடுக்காம போயிருவான். அது உன் கையில கிடையாதுன்ட்டான். கவலைப்படும் பொழுது இப்ப உங்களுக்கு இதுல என்ன விளங்குது? அவ்வளவு ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தாண்டா எப்படிப்பட்ட ஆளு, அவ்வளவு விருப்பம் வச்சிருக்கிறாங்க. சாதாரண பெரியத்தா இல்ல, ஒரு பல வகையிலும் உதவியாக இருந்த ஒரு பெரியத்தா. ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள்ல யாருக்காவது ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்காங்கன்னு சொன்னா அவருக்கு பட்டிருக்காங்க. அவ்வளவு நன்றி செலுத்த வேண்டி இருக்கு, அவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளு நேர் வழி வரணும்னு ஆசைப்படுறாங்க, அக்கறையோட சொல்றாங்க. உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்டு வந்து சொல்லுது. அது காதுக்குள்ளதான் போக முடிஞ்சதை தவிர கல்புக்குள்ள போக முடியல. அந்த வார்த்தைகள் அபூ தாலிபுடைய காதுக்குள்ள போனுச்சு, கல்புக்குள்ள போல. இந்த காதுல போய் இந்த காதுல வெளியே வந்துருச்சு. என்ன விளங்குது? பல விஷயங்கள் விளங்குது. அல்லாஹ் வந்து நபிமார்களா இருந்தாலும் சரி, அவங்க நினைச்சதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அடிமை இல்ல அல்லாஹ். அவரையும் ஆட்டி படைக்கக்கூடிய எஜமான். அவனுக்குன்னு ஒரு நினைப்பு இருக்குது, அவனுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது, அவனுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்குது. அந்த தீர்மானத்தை எடுக்க வைக்கிறதுல எந்த அடியாருக்கும் பங்கு கிடையாது. இன்ன முடிவுக்கு அவனை தள்ளணும் அதெல்லாம் முடியாது, இன்ன முடிவை நோக்கி அவனை இழுத்துட்டு போயிடணும் அதெல்லாம் முடியாது. அப்ப அவனுக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்குன்னு விளங்குதா இல்லையா? அந்த தீர்மானத்துப்படிதான் வண்டி ஓடுமே தவிர இவர் விரும்பிட்டாருங்கிறதுக்காக வேண்டி அதெல்லாம் செய்ய முடியாது. அது மட்டும் விளங்கல, ஒரு மெசேஜ இதயத்துல கொண்டே சேர்க்கிற அதிகாரம் இருக்க, அது கண்டிப்பா அல்லாஹ்வுடைய சிபத்தை நல்லா விளங்கிக்கணும். அல்லாஹ்வுடைய சிபத்துகள்ல ஒரு சிபத்து என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு பல பேர்கள் சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் ரஹ்மான் இருக்கிறாங்க, அல்லாஹ் ரஹீம் இருக்கிறாங்க, அல்லாஹ் ரஸாக், ஜப்பார், வஹாப் பல பேர்களை சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண பேர் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது லா முகல்லிபல் குலூப், யா முகல்லிபல் குலூப், இதான் முகல்லிபல் குலூப்ங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதயங்களை புரட்டுபவனே. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பேசும் பொழுதெல்லாம் யா முகல்லிபல் குலூப், கல்புகளை புரட்டுறவனே. எங்களுக்கு கல்புக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாது. மனுஷனோட சண்டை பிடிச்சி அடிச்சு புரட்டலாம், ஆளை வேண்டாம் புரட்டலாமே தவிர என்ன செய்ய முடியாது? உள்ளத்துடைய கல்பை புரட்ட முடியுமா? முடியாது. வரவே மாட்டான்னு சொல்லி நினைச்ச உமர் வந்துருவாரு, வந்துருவார்னு நினைச்ச அபு தாலிப் வரமாட்டார். இவர் சப்போர்ட் பண்றதெல்லாம் பார்த்தா வந்துருவாரு மாதிரி தெரிஞ்சு. நம்ம பார்வையில பார்த்தோம்னா உமர் அருவாள் எடுத்து வெட்டுறதுக்கு வர்றாரு, அபு தாலிப் எல்லா வேலையும் உதவியா இருக்காரு. நம்ம பார்வையில யார் வருவா? இப்ப அபு தாலிப் வருவார், உமர் வரமாட்டார். நம்ம கண்ணு என்ன சொல்லும்? நம்ம மூளை என்ன சொல்லும்? என்னடா அருவாளை தூக்கி வெட்டுறதுக்கு போறான் ஒரு ஆளு, இவர் எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப நம்ம என்ன கணக்கு பண்ணுவோம்? ஒரு காலத்துல அபு தாலிப் Islam த்துக்கு வந்துருவாரு, இந்த உமரால தான் முகமது நபிக்கு பெரிய ஆபத்து இருக்கு நம்ம நினைக்குவோம். அல்லாஹ் என்ன பண்றான்? அப்படி தலையில எவர் வெட்ட வந்தார் அவர் Islam த்துக்கு வர்றாரு, எவர் உதவி செஞ்சாரு அவர் குஃபருக்கு போயிடுறாரு. முடிஞ்சு போச்சா கதை? அப்ப என்ன இதுல விளங்குது? கல்புகள்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடியது அல்லாஹ்வுக்குரியது. அதனால யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக்க, கல்புகளை புரட்டவனே என்னுடைய கல்பை உன்னுடைய தீனில் நீ தான் உறுதியாக்கி வைக்கணும். அடுத்தவன் கல்புல சேர்க்கிறது கிடக்கட்டும், ஏன் கல்புல ஸ்ட்ராங்கா இருக்கிறது உன் கையில் இருக்குட்டாங்க. அதான் அடுத்த கல்பு புரட்டுறதுக்கு சொல்லல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா முகல்லிபல் குலூப், கல்புகளை புரட்டக்கூடியவனே, இதயங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய இதயத்தில் உன்னுடைய நம்பிக்கை பலமாக்கி வச்சிரு, ஏன் என்னையும் புரட்டி விட்டு விடாத அப்படின்னு கேட்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இதயங்களின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அதிகாரத்தை உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் தரவே இல்லை. அவனுடைய தனித்தன்மை, தனி அதிகாரம், தனி சிவத்து, அதுல எந்த இணையும் துணையும் யாருக்கும் கிடையாதுன்னு தெளிவா வழங்குது. அதனுடைய சான்று தான் அபு தாலிப். அதனுடைய சான்று தான் இந்த துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக கேட்ட துவா. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? ரொம்ப சேட்டை பண்றான், பரவாயில்லைங்க, அந்த அவர் சைகத்தை கூட்டு போங்க, அப்படி ஒரு கையை வச்சாருன்னு சொன்னா அப்படியே ஆள் மாறி போயிருவான், மாற்றிடுவாரான், அப்படி பவரை ஏத்துவாராம். அப்படி கையை அப்படி அவர் கையை கொடுத்து பையத்து பண்ண உடனே அந்த கை வழியா என்னமோ இறங்குமா அவருக்கு, இறங்கி அப்படியே இவர் மாதிரி அவர் ஆயிடுவாராம். இவர் எப்படி நல்லவரா இருக்கிறாரோ அந்த மாதிரி அவரை ஆக்கி போடுவாரு. அதை நாங்க சொல்றாங்க. ஷேகு சொன்னால் அப்படி மனுஷனை பக்குவப்படுத்திடுவாராம், நம்மளை பண்படுத்திடுவாராம். ஒரு மனுஷன் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் நம்மளுடைய இதயங்களை அவர் பக்குவப்படுத்தி போடுவாராம். அதெல்லாம் பச்சை பொய்ன்னு வழங்கலையா? அப்படி இருந்திருந்தா ரசூலுல்லாஹ் அபூ தாலிப் கையை பிடிச்சபடி அப்படி சார்ஜ் ஏத்தி விட்டு அஷ்ஹது அல்லா இலாஹன்னு சொல்ல வச்சிருக்க வேண்டியதானே. அப்படி கையை ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சா பவர் ஏறி இருக்கும்லங்க.
அந்த கைக்குள்ள பவரை விட இந்த ஷேகுக்கு பவர் அதிகமா? அந்த பவர்ஃபுல்லான கையை கொண்டே பிடிச்சு கூட அவர் மாட்டேன்ட்டார. அந்த பவர்ஃபுல்லான வார்த்தை இதெல்லாம் கெட்ட நோக்கத்துல அவர் காசு சம்பாதிக்க சொல்லுவான் இவன். இஹ்லாசான வஹியுடைய வார்த்தை, சுத்தமான வார்த்தை, தெளிவான வார்த்தை, குழப்பமில்லாத வார்த்தை, இஹ்லாசான உள்ளத்திலிருந்து வெளிப்படுற வார்த்தை, அது வேற செய்யல. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைக்கு நீங்க சந்தேகம் தெரிவிப்பீங்களா? புரியாம சொல்லிட்டாருன்னு சொல்லுவீங்களா? இஹ்லாஸ் இல்லாம சொல்லிட்டாருன்னு சொல்லுவீங்களா? அவ்வளவு உள்ளத்துல அப்படி அப்படி அக்கறையோடவும் ஆசையோடவும் தன்னுடைய பெரியத்தா Islam த்துக்கு வந்துடணுங்கிற உள்ளார்ந்த ஈடுபாட்டோடவும் நம்ம போய் பாத்தியா வருமா? இன்னொருத்தன் செத்து போனதுக்கு போய் அஜர்த்து மாறு போய் அந்த மாதிரி பாத்தியாவா? இது கொடுக்குற காசுக்கு போன பாத்தியாவா? இல்ல, இதயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஆசை. ஏன் வேலை அது? இன்னக்கலா தஹதி மன் அஹ்பப்த முகமதே, Quran ல உள்ள வசனம் இது, கதை இல்ல. நீர் விரும்பியவருக்கு நேர்வழி காட்ட முடியாது. அது மாத்திரம் இல்ல, அதே நேரத்துல இன்னொன்னு சொல்லிப்படுறாங்க, தப்பா விளங்காம சொல்லிப்படுறாங்க. என்ன விளங்காம சொல்லிப்படுறாங்க? நீ அப்படியே நீ வந்து ஏத்துக்கிறா மூத்தா போனா கூட உனக்கு நான் பட்டிருக்கிற நன்றி கடன் லேசப்பட்டது இல்லை. அப்படியே மூத்தா குஃபுர்ல நீ மூத்தா போனா, பெரிய தாட்ட குஃபுர்ல நீ மூத்தா போனா கூட, Islam த்தை ஏத்துக்கிறா மூத்தா போனா கூட உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், அதுக்காக வேண்டி உங்களுக்கு நான் அல்லாட்ட இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அஸ்தக்ஃபிரன் லக மாலம் உன்ஹ அன்ஹு, நான் தடுக்கப்படாத வரை உங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதையும் சொன்னாங்க. ஒன்னு சொல்லிட்டேன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி ஒரு கடவுளை ஏத்துக்கிட்டேன்னா அதை வச்சு நான் அல்லாஹ்ட்ட வாதிடுவேன். அல்லாஹ் ஏத்துக்கொண்டார், கடைசி நேரத்தை ஏத்துக்கொண்டார். நீ என்னுடைய பெரிய தாக்கு ஏதாவது செய்ய நான் மறுமையில வேண்டா கேட்பேன், ஏத்துக்கிட்டாருன்னா. இல்லைன்ற பட்சத்துல தான் விட்ட மாட்டேன், உங்களுக்காக நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கும் கவுண்டர் கொடுத்துட்டான் அல்லாஹ். எப்படி கொடுத்துட்டான்? சஹீஹுல் புகார்ல வருது, மாக்கான முஸ்லிம்ல மாக்கான லின்னபியி வல்லதீன ஆமனு அன் யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. இந்த நபி இருக்காரே, இவரா இருந்தாலும் சரி, மூமின்களா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து மரணித்து விட்டார்களே, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுகிற அதிகாரம் இல்லை. நீ வாக்களிச்சிட்டியா? அல்லாவே இல்லைன்னு இருக்கான், நிறைய அல்லான்னு ஒரு ஆள் சொல்லிட்டு மூத்தா போயிருக்கான். உனக்கு உதவி செஞ்சதுக்காக வேண்டி அவருக்கு பாவம் மன்னிப்பா? அது நடக்காது. பாவத்தை எதை மன்னிக்கிறதுன்னு முடிவு எடுத்தா அதான். முகமதுக்குன்னு விதிவிலக்கா ஒரு ஆளுக்கு நான் மன்னிக்க மாட்டேன், எனக்கு இணை வைத்தால் மன்னிக்க மாட்டேன்னு முடிவு எடுத்துதான் அல்லாஹ். எதை வேண்டாலும் நான் மன்னிப்பேன், ஒன்னே ஒண்ணு மன்னிக்க மாட்டேன். லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, இணை வைப்பதை நான் மன்னிக்கவே மாட்டேன். அல்லாஹ் முடிவு எடுத்துட்டான். அந்த முடிவை மாத்துறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அபூ தாலிப் கொண்டு விதிவிலக்கா மன்னிச்சிருவேன், அவர் பாவத்தை மட்டும் மன்னிச்சிருவேன் அப்படின்னு கேட்கிறாங்க.
அல்லாஹ் என்ன சொல்றான்? சார், நம்ம ஒரு பொதுவான விதி வச்சிருந்தாலும் வேண்டிய ஆள் கேட்கும்போது நம்ம என்ன பண்றது? உங்க முகம் ஹபீப் ஆயிட்டாங்களே, இப்படி உங்க கேட்கும்போது மறக்க முடியுமா? நம்ம எந்த முகத்தை கொண்டு அவள்கிட்ட போய் நிக்கிறது நாளைக்கு அப்படின்னு நல்லா ஆச்சரியம் பார்த்துக்கிட்டு அப்படி செஞ்சானா உடனே ஆர்டர். Quran ல அந்த வசனம் இருக்கு, கதையில கற்பனை இல்ல. மா கான லின்னபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. எவ்வளவு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரியே, நபிக்கும் மூமினானவர்களுக்கும் இணை வைப்பவர்களுக்காக.